உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிற மிக முக்கியமான மூன்று காரியங்கள், அல்லது உங்களுடைய மனநிலை என்று கூட நீங்க சொல்லலாம், அல்லது உங்களுடைய அது மூன்று வெப்பன்ஸாய் அது மாறிவிடுகிறது. முதலாவது காரியம், நீங்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நீங்கள் வெற்றியை பெற வேண்டும் என்கிற மனநிலை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். சரி, அந்த மனநிலையை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? அதுதான் இன்றைக்கு நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் பேச போறாரு. அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நீங்கள் இதை இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற மிக முக்கியமான மூன்று காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடந்தவை தான். ஆகவே தான் அநேகர் வெற்றி பெறாமல் இன்றைக்கு நாம தோல்வியை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். அதுல மிக முக்கியமான காரியம், கடந்த காலத்துல நம்பர் ஒன், கடந்த காலத்துல உங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட தோல்விகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்தில் அப்படியே அதை தொடர்ந்து அதோடு கூட நீங்கள் பிரயாணம் செய்து கொண்டு இருக்கிறீங்க. அதை விட்டுவிடாதபடிக்கு அதையே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதை சுமந்து கொண்டே நீங்கள் வாழ்க்கை பிரயாணத்தை நீங்கள் செய்வதனாலே அந்த தோல்வியானது உங்களை மற்ற வெற்றிக்குள்ள கொண்டு போக முடியாதபடிக்கு உங்களை தடை செய்யும். The past failures, கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகள், அதை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். நிகழ்காலத்துக்குள்ள நீங்கள் அதை கடந்து செல்ல வேண்டும். இரண்டாவது காரியம், உங்களுடைய மனநிலை. நிகழ்காலத்துல பிரசன்ட்ல உங்களுக்கு நடக்கிற சில அபரிதமான தெய்வீக ஆசீர்வாதத்தை தடை செய்கிற சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கலாம். அப்படி நடக்கிற அந்த காரியங்களை நீங்கள் உடனே அதை தவிர்த்து விட வேண்டும். தேவனுடைய வசனத்தினுடைய அடிப்படையில உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிற அதே அற்புதமான வாக்குத்தத்தங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஏற்படுகிற தடைகள், அசம்பாவிதங்கள், சில துக்கமான காரியங்களை நீங்கள் உடனே தவிர்த்து உங்கள் ஓட்டத்தை நீங்கள் ஓட ஆரம்பிக்க வேண்டும். அந்த மனநிலையை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். வருங்காலத்துல என்ன நடக்கும் என்ற குழப்பமான ஒரு காரியம் அதுவும் உங்கள் வாழ்க்கையில நடக்கிறதா? அந்த குழப்பத்தை நீங்கள் யோசிக்காதபடிக்கு இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரா, அதை நீங்கள் செய்வீங்க என்று சொன்னா கட்டாயமா உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை நீங்கள் நிர்ணயிக்க முடியும். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறது. நாம் வேதத்துல வாசிக்கிறீங்க, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏற்படுகிற பலவீனமான காரியம், தோல்வின்னு பார்த்து சொல்றார், நீங்கள் சோர்ந்து போவதில்லை. ஏன்? உள்ளான மனுஷன் உள்ளான மனுஷன் வந்து அதாவது உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகிறது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை நம்முடைய உள்ளான மனுஷனை நாளுக்கு நாள் புதிதாக்கி கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் புதிய காரியத்தை செய்வீர்கள், புதிய பலனை பெற்றுக்கொள்வீர்கள், புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரு. கடந்ததை நீங்க மறந்து விடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. God bless you, my friend.